ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வஞ்சிர மீன் குழம்பு வச்சு வஞ்சிர மீன் வறுக்க போகிறேன். வறுக்கிறதுக்கு ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஃபஸ்ட்லேயே நம்ம அதுக்கான ஜாமான்லாம் சேர்த்து ஊற வச்சிடணும். இப்போ ஒரு பவுலில் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நிறையா சேர்த்துக்குங்க. அதே ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வந்து தனி மிள மல்லித்தூள். இந்த மாதிரி வறுத்து பாருங்கள். மல்லித்தூள் கண்டிப்பாக சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஆறு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அதுக்கப்புறம் உப்பு, இந்து உப்பு சேர்க்குறேன். தேவை அந்த மீனுக்கு தகுந்த உப்பை சேர்த்துக்குங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா திக்காக கரைச்ச புளி தண்ணி. இந்த வஞ்சர மீனுக்கு மட்டும் லெமன் வந்து பிழியாதீங்க. புளி தண்ணி சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து இதை நல்லா மசாலா தடவி ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சிடணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சில பேர் இந்த மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, அது சாரவே சாராது. வெளியில தான் வைக்கணும். நல்லா அப்படியே தேய்ச்சி அதில் அப்ளை பண்ணி வச்சுருங்க. வால் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை கட் பண்ணிவிட்டு குறுக்கால ஒன்று நெடுக்கால ஒன்று கட் பண்ணிடணும். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி மூடி வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. மூடி போட்டு மூடி ஓரமாக வச்சுருவோம். அடுத்து குழம்புக்கு தேவையானதை நம்ம இப்போ செய்யலாம். அடுப்பில் ஒரு கடாய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்க்குறேன்.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் வதக்கி அரைக்கக்கூடாது, கசக்கும். ஒன்றரை டே டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சீரகத்தை வறுத்து வச்சு அரைக்கும்போது. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்து அதில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும், என்னென்னா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வதக்கக்கூடாது, முழுசாக தான் வந்து வதக்கணும். ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி சேர்க்குறேன். இது நல்லா வதக்கிடலாம். இப்போ அதாவது சிம்மில் வச்சு தான் வந்து வதக்கணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதங்குற நேரத்தில் சீரகம் வந்து கருகிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து போட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கருவேப்பிலையை வந்து மொறு மொறுன்னு வந்து வறுக்கக்கூடாது, வதக்கக்கூடாது. அது அதில் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். கருவேப்பிலையை போட்டதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் மண் சட்டி சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இப்போ இதை ஆறிடுச்சு. இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். வெந்தயம் மிளகு சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லா கடல் மீன் குழம்புலையும் நான் வந்து மிளகு சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஏதாவது சாப்பிட்ருக்கோம், இந்த மிளகு இருந்துச்சுன்னா அந்த விஷத்தன்மையை முறிச்சிரும். அது வந்து பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் அந்த மீன் குழம்பு சாதத்தோடு சேர்த்து அந்த மிளகு கடிபடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாதம் வச்சு உதிரி உதிரியாக வடித்து அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது மிளகு இடையில கடிபடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வெந்தயம் வந்து வதங்காமலும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கருகிடவும் கூடாது, மீடியமாக இருக்கணும். அது பார்த்துக்குங்க. அதாவது பொன்னிறமாக செவந்திருக்கணும். அப்போ தான் அந்த லேசாக அதோடைய கசப்புத்தன்மை அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும்.
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். குறுக்கால வெட்டணும். எப்போவுமே அசைவ குழம்பு குழம்புக்கு வந்து குறுக்கால வெட்டணும். சைவத்துக்கெல்லாம் வந்து நீள வாக்கில் வெட்டணும். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெரும்பாலும் இந்த அயோடைஸ்டு ச சால்ட் இருக்குல்ல, அது வந்து இந்த சேர்க்காதீங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதில்லை. சாதாரண கல் உப்பு ரோட்டில் கொண்டு வருவாங்கல்ல, அந்த கல் உப்பு பயன்படுத்துங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளி. இப்போ இது வந்து நல்லா டீப்பாக வதக்கணும். ஆனால் வ கருகிடக்கூடாது. டீப்பாக வதங்கி இருக்கணும், அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சில பேர் எண்ணெயை ஊற்றுனதுமே வந்து கருவேப்பிலை வெந்தயம்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. உங்கள்கிட்ட கருவடகம் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட வந்து இப்போ தீந்துருச்சு, இனிமேல் தான் செய்யணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த விழுதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வஞ்சிர மீன் குழம்பு வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் மீன் குழம்புல மீ மீந்தவே மீந்தாது மீன் குழம்பு. அந்த அளவுக்கு எல்லாம் காலியாயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். த தக்காளி வெங்காயம்லாம் முடச்சிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கிங்க. ஏன்னா மண்பானை அப்படிங்கிறதுனால, மண் சட்டிங்கிறதுனால வந்து சீக்கிரம் ஹீட் ஆகும். ஹீட் வந்து அப்படியே நிலச்சி இருக்கும். இப்போ குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் போடுறேன்.
தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளி, காரம், உப்பு எல்லாமே தூக்கலாக இருக்கணும் மீன் குழம்புக்கு. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உடனே உடனே எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் இது போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கி விடணும். அந்த பச்சை ஸ்மெல் போகணும். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதுன்னு பாருங்கள். எண்ணெய் கக்கி இருக்குது பாருங்கள், தெரியுதா? எண்ணெய் கக்கி வந்துருச்சு. இந்த கலர் வரணும். அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப எயிட்டி பர்சன்டேஜ் தான் கரைக்கணும், ரொம்ப கரைக்கக்கூடாது. அதே மாதிரி கடைசிலையும் திப்பி இருக்கும், அதையும் சேர்த்து ஊற்றக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மிக்சி ஜாரை அலசி அதில் சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். மாங்காய் சேர்த்துருவோம். முருங்கைக்காய் இருந்தால் கூட போடலாம், என்கிட்ட இப்போ இல்லை. அதோட மாங்காய் போடும்போதே மீனையும் சேர்த்துடலாம். கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நிறையா வறுத்த மீன் தான் அவங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால் மீன் குழம்பு வந்து குழம்புக்கு வந்து நான் கம்மியாக வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம கலந்து விடக்கூடாது. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிடலாம். அந்த மிக்சியே ஜாரே எடுத்துக்குவோம். அதில் ரெண்டு கீற்று தேங்காய் குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம் ஒரு ஓட்டு கடைசியாக ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காய் வந்து ஒரு எண்பது சதவீதம் தான் அரைக்கணும். முழுசாக ஒட்ட ஒட்ட நைஸாக பேஸ்டாட்டாக அரைச்சி மீன் குழம்புல சேர்க்காதீங்க. இப்போ நான் எப்படி தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த குழம்ப வந்து ஒரு தடவை இப்படி கலந்து விட்டுக்கலாம். கரண்டி போட்டுறாதீங்க, உடஞ்சி போயிடும்.
இப்போ இந்த தேங்காய் அரைச்சதை போட்டுடலாம். பாருங்கள், இப்படி ஊற்றிட்டு கையில் நம்ம சக்கை மாதிரி வரும் பாருங்கள், அதை எடுத்துடணும். எயிட்டி பர்சன்டேஜ் தான் தேங்காய் அரைக்கணும். இந்த சக்கையை வந்து குழம்புல சேர்க்கக்கூடாது. அது வந்து டேஸ்ட்டை அப்படியே எடுத்துரும். மீன் குழம்புக்கு தேங்காய் சக்கை சேர்க்கவே கூடாது. ஒட்ட ஒட்ட அரைச்சும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சி அப்படியே வடிகட்டி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் போகும் தான். ஆனால் மொத்தமாக அந்த சக்கையை போட்டுறக்கூடாது அதில். இப்போ கழுவி அதை சேர்த்துக்கலாம். கழுவியும் அந்த பாலை மட்டும் ஊற்றிட்டு அந்த சக்கையை எடுத்துடுறேன் பாருங்கள். கழுவி ஊற்றிட்டு பாலும் ஊற்றிட்டு சக்கையை எடுத்துடலாம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். உப்பு பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். அடுத்து மீன் வறுத்துடலாம். இந்த பாத்திரத்தில் தான் நான் மீன் வந்து வறுப்பேன். நிறைய வறுக்கலாம். இது ஃபுல்லாக வைக்கலாம். ஒரு டைம் வறுத்தாலே அத்தனை மீனையும் வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை அதில் சேர்த்துருவோம். மீனை எடுத்து அதில் வச்சிடலாம். இந்த வால் மட்டும் அந்த அடிப்பகுதி வேகிறதுக்காக நான் இப்படி வைப்பேன். அப்புறமா அதை படுக்க போட்டுருவேன். எல்லா மீனையும் அடுக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குது. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. எண்ணெய் கக்கணும்.
எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். நல்லா பாருங்கள், எண்ணெய் கக்கியிருக்கு. நிறையா ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த கொத்தமல்லி தழை ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கி குழம்பு ரொம்ப நறுமணமாக இருக்கும். மீன் வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறதுனால கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அப்புறம் வந்து ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த மாதிரி ஒரு சட்டியில் நீங்கள் வறுத்தீங்கன்னா எண்ணெய் வந்து நமக்கு கம்மியாக செலவாகும். எண்ணெய் ரொம்ப சேர்க்காம இருக்கிறதும் நமக்கு நல்லது தானே, உடம்புக்கும் நல்லது தானே. இதே மாதிரி எல்லா மீனையும் பெரட்டி விட்டுறலாம். இது ரெண்டு நாள் ஆனால் கூட கெடாது, வெளியிலே வச்சு நம்ம சாப்பிட்லாம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஹாஸ்டலில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொடுத்து அனுப்பிச்சோம்னா இந்த மாதிரி வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கருவேப்பிலை நிறைய சேர்த்து ஒரு டப்பாவில் வச்சு கொடுத்து அனுப்பலாம். கடைசியாக ஓரத்தில் வச்சு அந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அப்புறம் எடுத்துக்கணும். சென்டரில் இருக்கிறது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு ஓரமாக அப்படியே நகர்த்தி விட்டுட்டு கூட நம்ம நடுவில் இன்னும் புது மீனை சேர்க்கலாம். இதே எண்ணெயில் இவ்வளோ தான் நான் எண்ணெய் ஊற்றினேன், எல்லாத்தையும் அதிலேயே வறுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், எண்ணெய் நமக்கு வந்து இந்த மாதிரி சட்டியில் வந்து ரொம்ப செலவாகாது. அடுத்த ஷிஃப்ட்டும் போட்டுடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் கெஸ்ட்டு.
அடுத்து எனக்கு வரகு சாதம் வைக்கிறேன். இந்த வரகரிசி சும்மா ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் தான் இருக்கும். இதை வச்சுருக்கேன் பாருங்கள். வஞ்சிர மீன் குழம்பும் வரகு சாதமும் சூப்பராக இருக்கும். இதை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். எப்படி அலசணும் அப்படின்னா வந்து நம்ம காஃபி வடிகட்டி இருக்குல்ல, அது மாதிரி பெருசாக இருக்கும்ல, அதில் போட்டு அலசணும். அப்போ தான் வந்து அந்த மண்ணெல்லாம் இருக்காது. அதை பக்கத்தில் வச்சுட்டேன். கெஸ்ட் வந்திருக்காங்களா, அவங்களுக்கு டீ போடுறதுக்காக பால் வச்சுருக்கேன். இங்கே ஒரு ஷிஃப்ட்டு மீன் வறுத்தது இருக்குது. மீனும் ஆல்மோஸ்ட்டு வறுத்து முடிச்சாச்சு. வரகு சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே நிற கட்டி வச்சிடறேன். கொஞ்சம் சாப்பிட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிடும்போது அப்படியே திக்காயிக்கும். இது வந்து எங்கள் நாய்க்கு எலும்பு. அந்த வஞ்சிர மீன் குழம்ப வரகு சாதத்தில் போட்டு சுட சுட ரெண்டு துண்டு வறுத்த மீனை வச்சுக்கிட்டு கொஞ்சம் போல் வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இல்லைன்னா மாங்காய் ஊறுகாய் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் போடுறதுனால லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்பலாம் பிடிக்காது. இந்த கலரில் வந்து மீன் வந்து வறுத்துருக்கணும். அப்போ தான் வந்து